சட்டுன்னு அட்ராக்ட் பண்ற மாதிரியான கண்ணு, சாஃப்ட் ஹேர். யாருக்கா இருந்தாலும் அவன் முகத்தை யாராவது மிஸ் பண்ண மாட்டாங்க. ஓ காட்,
என்னாச்சு?
புகழ் பெற்ற இந்த நாடகத்தை எழுத்தாளர் நந்தினி அவர்கள் தமிழாக்கம் செய்ய இதை
என்ன?
இப்பதான் எனக்கு வரைக்கும் அவ செத்து போயிட்டான்னு அந்த முகம் உயிரோட என் முன்னாடி இருக்கிற மாதிரி தோணுச்சு.
எஸ், அந்த பொண்ணு செத்து போயிட்டா.
அநேகமா நம்ம ரெண்டு பேரும் தான் அவளை கொலை பண்ணிட்டோம்.
பிரியா, என்ன உளர்ற?
நீ சும்மா இரு மம்மி.
ம், சொல்லுங்க,
ரொம்ப அழகாவும் எங்காவும் ஃப்ரெஷ்ஷாவும் இருந்தான். அந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லாதவரா இருந்தான். நான் அவளை பார்த்தபோது அவ ஒரு கிணத்து குனியா இருக்க மாட்டிக்கிட்டு இருந்தா. அந்த கிருஷ்ணமூர்த்தி அவளை ஒரு மூலையில நிக்க வச்சுட்டு ரெண்டு பக்கம் நகர விடாம போதையில மூஞ்சிக்கு நேரத்தை உளறிக்கிட்டு இருந்தாரு. அந்த ஆளு தொப்பையும் தொந்தியுமா டிஸ்கஸ்டிங் ஃபெலோ. அவனை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு.
எந்த கிருஷ்ணமூர்த்தியா சொல்ற? நகர்மன்ற தலைவரா இருந்தாரே அவரா?
அவரே தான் நம்ம ஊர்ல இருக்கிற பிரபலமான பொம்பளை போர்க்கிங்கல்ல, அந்த கிடமான ஒருத்தர் ராஸ்கல். அந்த பொண்ணு நான் அவளை பார்க்கறத கவனிச்சா. பதிலுக்கு அவ என்ன பார்த்த பார்வை ரொம்ப பரிதாபமா இருந்தது. என்னை வந்து காப்பாத்துன்னு கெஞ்சுற மாதிரி இருந்தது. உடனே அந்த குடிகாரங்கிட்ட போய் இதை போய் சொல்லி அவனை துரத்தினேன். மேனேஜர் ரூம்ல போன் வந்திருக்கிற மாதிரி தான் ஏதோ சொன்னேன். உடனே அவகிட்ட சொன்னேன், இப்படியே இங்க இருந்து கஷ்டப்பட வேணாம்னு நீ நினைச்சா வெளியில போலாம் வான்னு கூப்பிட்டேன். அவளும் உடனே சரின்னு வந்தா.
எங்க போனீங்க?
ஏதோ ஒரு ஹோட்டல் பார்க்கு தான் போனோம். அந்த நேரத்துல அதிகமா கூட்டம் இல்லாத இடமா பார்த்து போனோம். அப்புறம் சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
அந்த பொண்ணு அப்போ என்ன சாப்பிட்டா?
கொஞ்சம் லெமன் அல்லது ஆரஞ்சு, இல்ல சரியா ஞாபகம் இல்ல. ஆக்சுவலா அவளுக்கு தேவைப்பட்டதெல்லாம் ஃப்ரெண்ட்லியா பேச ஒரு பர்சன். அந்த ட்ரிங்கர் அவகிட்ட பிஹேவ் பண்ணது அவளை ரொம்ப அப்செட் பண்ணிருச்சு.
அவ தன்னை பத்தி நிறைய பேசினாளா?
எஸ், நான் அவளை கேள்வியா கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவ பேரு நிர்மலா ராணின்னு சொன்னான். சொந்த ஊரு திருச்சிக்கு பக்கத்துல எங்கேயோன்னு சொன்னான். இங்க ஒரு இண்டஸ்ட்ரி யூனிட்ல வேலை செஞ்சதாகவும் ஸ்ட்ரைக்ல வேலை போயிருச்சுன்னு சொன்னான். எந்த யூனிட்லாம் சொல்லல. இங்க ஒரு பெரிய ஷாப்ல வேலை செஞ்சேன்னு கூட சொன்னான். ஆனா டீட்டெயில் சொல்லல. அவன் என்ன எனக்கு எந்த விவரம் அக்யூரேட்டா கிடைக்கல. நான் அவளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தனால ஃப்ரெண்டா இருந்தனால தன்னை பத்தி பேசினான். அவ என்கிட்ட பேசும்போது தன்னை நிர்மலா ராணி தான் சொல்லிக்கிட்டான், ஆனந்த்னு சொல்லல. இன்ஃபேக்ட் இப்படிப்பட்ட பேரை நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான், அதுவும் அவள அறியாம சொல்லிட்டான். தான் கையில காசு இல்லாம கஷ்டப்படுறதா ரொம்ப பட்டினியா இருக்கிறதாவும் தெரிஞ்சது. நான் அவளுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி.
அதுக்கப்புறம் அவளை உன்னோட வப்பாட்டிய வச்சுக்கிட்ட இல்ல?
என்னது?
ஆமா மம்மி, ஆரம்பத்திலேயே தெரியலையே உனக்கு. நீ மேல சொல்லு பாஸ், மம்மியை பத்தி கவலைப்படாத.
ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் மறுபடியும் மீட் பண்ணப்பதான் தெரிஞ்சது அவ கையில ஒரு பைசா கூட கிடையாது. அவ குடியிருந்த வீட்டுல அவளை வெளியே போக சொல்லிட்டாங்க. அந்த சமயத்துல தான் என் ஃப்ரெண்ட் ரமேஷ் சும்மா ஸ்டேட்ஸுக்கு போயிருந்தான். அவன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்த அவுட் ஹவுஸ் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தான். இடத்த பார்த்துக்க, உனக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருந்தான். நான் அவ கூட படுத்துக்கிறதுக்காக அவளை அங்க வச்சா நினைச்ச கூடாது, அவ மறுபடியும் கார்டன் பக்கம் அலையக்கூடாதுன்னு நினைச்சேன். அவளை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருந்தது. அதனாலேயே நான் அவகிட்ட நான் எதிர்பார்க்கல.
I see.
சரி பாஸ், இதெல்லாம் நீ எதுக்கு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க? என்கிட்ட எல்லாம் சொல்லணும்.
ஆமா, உங்கள்ட்ட தான் சொல்லிருக்கணும்னு எனக்கும் கூட. I am sorry Priya. ஆனா என்னமோ தெரியல, அப்படி
புரியுது, என்னமோ எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுற வச்சிடுற அவரு இல்ல.
அதுக்கப்புறம் ஆனாலும் அப்புறம் உன்னோட வப்பாட்டி ஆயிட்டா இல்ல?
அந்த வார்த்தையை நான் உபயோகிக்க விரும்பல. அந்த ரிலேஷன்ஷிப் தவிர்க்க முடியாததாயிடுச்சு. அவ ரொம்ப அன்பாவும் எங்க இருந்தா மட்டும் இல்ல, ரொம்ப அன்பாவும் இருந்தா. ரொம்ப ரொம்ப நன்றி உணர்ச்சி அவகிட்ட இருந்தது. அவ வாழ்க்கையில என்ன ஒரு முக்கியமான ஆளை நினைச்சாங்கிறது தான் முக்கியம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா?
புரியுது. அந்த பொண்ணு தனியா இருந்தா, தனிமையில இருந்தா. ஆமா, நீ அவளை காதலிச்சேன்னு சொல்ல முடியுமா?
நானும் அதைத்தான் இப்ப கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இப்படி எல்லாம் விசாரிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. I object inspector.
நீங்க எப்படி அப்ஜெக்ட் பண்ண முடியும்? நீங்க தானே அவளை முதல்ல வெளியில துரத்துனீங்க.
ஆ, என்னது? ஆ, எந்த முதலாளி செய்யக்கூடியது தான் நானும் செஞ்சேன். நான் அப்ஜெக்ட் பண்ண வந்தது என்னன்னா, இந்த விவகாரத்துல ஏன் பொண்ணு, அதுவும் கல்யாணம் ஆகாத சின்ன பொண்ணு இழுக்கிறது சரியில்லைன்னு தான்.
உங்க பொண்ணு ஒண்ணும் சந்தன மண்டபத்துல குடியிருக்கல, இதே ஊர்ல தான் அவளும் இருக்கா.
எஸ், நான் தான் அவளை சிவா சில்க்ஸ்ல இருந்து துரத்தி அடிச்சேன். நான் தான் பாஸ்கரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதா நிச்சயம் பண்ணிருக்கு. நான் ஒன்னும் குட்டி பாப்பா இல்ல, நானும் எல்லாத்தையும் தெரிஞ்சாகணும். பாஸ், நீ அவளை காதலிச்சியா இல்லையா? உண்மையை சொல்லு.
அதை சொல்றது ரொம்ப கஷ்டம். அவ என்கிட்ட இருந்த அளவுக்கு நான் அவகிட்ட இருந்தேன்னு சொல்ல முடியாது.
அது எப்படி சொல்ல முடியும்? நீ தான் ராஜகுமாரனாச்சே, உன் பின்னாடி தான் எல்லா பொண்ணுங்களும் அலையணும். உனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குமே பாஸ்.
ஆமா, பிடிச்சுதான் இருந்தது கொஞ்ச நாளைக்கு. எந்த பையனா இருந்தாலும் என்ன மாதிரிதான் இருந்திருப்பான்.
இன்னைக்கு நைட் நீ சொன்னதுலே இதுதான் ரொம்ப சரியா இருக்கு. அட்லீஸ்ட் உண்மையை சொல்லியிருக்கியே. நீ அவளை ஒவ்வொரு ஈவினிங்கும் போய் பாத்தியா இல்லையா?
இல்ல, நான் ஆபீஸ்ல பிஸியா இருந்தேன்னு சொன்னது முழுக்க போய் இல்லை, பிஸியா தான் இருந்தேன். ஆனாலும் அவ அடிக்கடி போய் மீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எல்லாம் ஒரே அருவருப்பா இருக்கு. இன்னும் மேற்கொண்டு என்ன விவரம் வேண்டி? ஒண்ணும் வேணாம்.
எல்லாம் வேணும், தவிர இனி எந்த விவரமும் தெரியவே இல்லையே.
நீ எதுவும் தெரிஞ்சுக்க போறதும் இல்ல, உங்களுக்கு அருவருப்பா இருக்கு.
எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஆமா, ஏன் தெரியுமா? நீ இதுல சம்பந்தப்பட்ட பாரு, அதான்.
உங்களுக்கு வேற ஏதாவது கேட்க வேண்டியிருக்கா? கேட்டாகணுங்கிற மாதிரி?
எஸ், இந்த உறவு எப்ப முடிஞ்சது?
என்னால் அக்யூரேட்டா சொல்ல முடியும். அப்ப ஒரு இருபது நாள் பிசினஸ் விஷயமா நான் பாம்பே போக வேண்டியிருந்தது. அப்பவே இந்த உறவு முடிஞ்சு போகுது நிர்மலாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
அதனால ஊருக்கு போறதுக்கு முன்ன தெளிவா சொல்லிட்டு தான் போனேன்.
இதை பிரேக் பண்றத அவ எப்படி எடுத்துக்கிட்டா?
நான் எதிர்பார்த்ததை விட பெட்டராகவே தாங்கிட்டா, தைரியமாவே இருந்தா.
உனக்கு வசதியா போயிடுச்சு இல்ல?
நோ, அது அப்படி இல்லை. இதுக்கு முன்ன எப்பவுமே என் கூட இருந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தது இல்லைன்னு சொன்னான். இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு எனக்கு தெரியும்னு சொன்னான். நீடிக்கணும்னு அவன் எதிர்பார்க்கல. என் மேல துளி கூட தப்பே சொல்லல. இப்ப தோணுது அவன் என்ன பிளேம் பண்ணியிருந்தாலே நல்லா இருந்திருக்கும். என் மேல துளி கூட தப்பே சொல்லாம போயிட்டாங்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவ அந்த அவுட் ஹவுஸ காலி பண்ண வேண்டியிருந்தது இல்லையா?
எஸ், அதை பத்தி நாங்க முதல்ல பேசிட்டோம். நான் கொடுத்துக்கிட்டு இருந்த பணத்தை ரொம்ப சிக்கனமா தான் செலவு பண்ணியிருக்கா. பிரியிற சமயத்துல பணம் வாங்க மாட்டேன்னு சொன்னான். நான் தான் கட்டாயப்படுத்தி அவகிட்ட பணம் கொடுத்தேன். ரொம்ப இல்ல, இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் அவ தாக்கு பிடிக்க யூஸ்ஃபுல்லா இருக்கிற அளவு.
நீ அவளை விட்டுட்ட பிறகு என்ன செய்ய போறாங்கிறத பத்தி ஏதாவது சொன்னாளா?
இல்ல, அதை பத்தி அவ பேச தயாரா இல்ல. ஒன்னு ரெண்டு தடவை அவகிட்ட அவ பேசுனதுல இருந்து இந்த ஊரை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாம்னு நினைச்சான்னு தெரியும். ஆனா போனாலா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவ போனாளா?
எஸ், ஒரு ரெண்டு மாசம் அவ வெளியூருக்கு போயிட்டா, பாண்டிச்சேரி.
தனியா?
ஆமா, தனியா அமைதியா இருக்கணும்னு தான் போயிட்டான். உன்னோட இருந்த சமயங்களை எல்லாம் அமைதியா மனசுல நினைச்சு பார்க்கணும்னு போயிட்டான்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவ டைரி மாதிரி ஒரு நோட்ல நிறைய எழுதியிருக்கா. அதுலதான் இதெல்லாம் எழுதியிருக்கா. எங்கேயாவது தனியா போய் உட்கார்ந்து உன்னோட இருந்த சமயங்களை பத்தி மனசுல நினைச்சு பார்க்கறது மூலமா அந்த சந்தோஷத்தை மனசுல நீடிக்க விரும்பினான். இந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் இனிமே அவளுக்கு வாழ்க்கையில எப்போதுமே கிடைக்க போறது இல்லைன்னு அவளுக்கு தோணிட்டு, அதனாலேயே அதை மனசுல அவ நீடிக்க விரும்பினா.
I see. அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை. உங்ககிட்ட சொல்றதுக்கும் வேற எதுவும் இல்லை.
உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்க எனக்கு எதுவும்.
அப்படின்னா நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். வெளியில தெரிஞ்சதை விட இப்படி உள்ளுக்குள்ள என்ன ரொம்ப அப்செட் பண்ணிருக்கு. நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரட்டுமா?
எங்க வீட்டுக்கா?
இல்ல, கொஞ்ச தூரம் வாக் பண்ணிட்டு வரேன், திரும்ப வரேன்.
Alright mister Bhaskar, carry on.
Pass, ஒருவேளை நீ திரும்பி வராம போயிட்டா இப்பவே நீ இதை எடுத்துட்டு போயிடலான்னு நினைக்கிறேன்.
நினைச்சேன் இப்படி எல்லாம் ஆகும்.
பாஸ், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உன் மேல எனக்கு ரொம்ப வெறுப்பா இருந்தது. ஆனா இப்ப அப்படி இல்லை. இன்னும் சொல்ல போனா எப்பவுமே இல்லாத மாதிரி கொஞ்சம் மரியாதையும் கூட இருக்கு. போன வருஷம் முழுக்க நீ என்னை பார்க்கவே வராதப்போ ஏதோ பொய் தான் சொல்றேன்னு மட்டும் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஏதோ மர்மமா இருக்குன்னு மட்டும் தோணுச்சு. ஒரு வழியா நீயே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட. நீ ஃபர்ஸ்ட் அவளுக்கு ஹெல்ப் பண்ணப்போ அவ மேல வந்த பரிதாபத்தினால தானே நான் நம்புறேன். நீ ஃபர்ஸ்ட் அவளை மீட் பண்ணப்போ அவ ரொம்ப டெஸ்பரேட்டா இருந்தது என்னோட பேட் லக் தான். இப்ப எதுவுமே பழையபடி இல்லை. இன்னைக்கு சாயந்தரம் பார்ட்டிக்கு வந்த பாஸ்கரும் பிரியாவும் இப்ப மாறிட்டோம். நம்ம ரெண்டு பேர் திரும்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்.
இத பாருமா பிரியா, நான் ஏதோ பாஸ்கருக்கு வக்காலத்து வாங்குறேன்னு நீ நினைச்சிடாத. ஆனா நிறைய பையன்களுடைய லைஃப்ல இப்ப இப்படி எல்லாம் இருக்கு.
இங்க பாருங்க டாடி, நான் என்ன சொல்ல வரேன்னு பாஸ்கருக்கு புரியும், உங்களுக்கு புரியாது.
எனக்கு புரியுது. எனிவே நான் போயிட்டு திரும்ப வரேன். வரலான்னு சொன்னா
ஆல்ரைட், வா.
என்னென்னமோ நடக்குது. இந்த எலக்ட்ரிக் விவகாரம் ஒரு வழியா இதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சுதான் எனக்கு தெரியல. நான் வரேன்.
நீங்க அவளோட போட்டோவை அவர்கிட்ட காட்டவே இல்லையே.
தேவைப்படல, அது வேண்டியது இல்லைன்னு நான் நினைச்சேன்.
அவ போட்டோ இருக்குதா உங்ககிட்ட?
எஸ், நீங்க அதை இப்ப பார்த்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நான் எதுக்கு அதை பார்க்கணும்னு எனக்கு தெரியணுமே.
தெரியாம இருக்கலாம், ஆனா பார்க்கறது நல்லது.
பார்த்தா போகுது, காட்டுங்க.
அடையாளம் தெரியுதா?
இல்லையே, எனக்கு ஏன் அடையாளம் தெரியணும்?
அதாவது தெரிஞ்சுக்க விரும்பலங்கிறீங்க இல்லையா மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல இன்ஸ்பெக்டர்.
அவரோட அடையாளம் பின்னால கொஞ்சம் மாறி போயிருக்கலாம், ஆனா தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அடையாளம் மாறிட்டதா நான் நினைக்கிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொன்ன இன்ஸ்பெக்டர்.
நீங்க என்கிட்ட உண்மையை பேச.
என்ன சொன்னீங்க இப்போ?
லுக் மிஸ்டர், இது ரொம்ப ஓவரா போகுது. நீங்க இப்படி எல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு. அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
மன்னிப்பா? எதுக்கு? என் கடமையை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கா?
இல்ல, கடமையை செய்யறன்ற பேர்ல இப்படி மரியாதை இல்லாம நடந்துக்கிறதுக்காக தான். நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன் இன்ஸ்பெக்டர். நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன், பப்ளிக் ஃபிகர்.
பெரிய மனுஷன், பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் சில சலுகைகள் இருக்கிற மாதிரி சில உரிமைகளும் கடமைகளும் இருக்கே மிஸ்டர் குமாரசாமி.
இருக்கலாம், ஆனா என்னுடைய கடமைகள் என்னன்றதை பத்தி பேசுறதுக்காக உங்களை யாரும் இங்க அமிச்சதா நான் நினைக்கல.
அப்படி இல்லைன்னு வேணா நாம நினைச்சுக்கலாம், ஆனா போக போக அப்படித்தானே எனக்கு தோணுது.
என்னடி அர்த்தம் நீ பேசுறதுக்கு?
அதுக்கு அர்த்தம் இதான் மம்மி, நம்ம வேணா ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரி பெரிய மனுஷங்க தோரணையில நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு நியாயமும் கிடையாது. நமக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தா அப்படி நம்ம செய்யவும் மாட்டோம். அந்த பொண்ணு ஏதோ டீசென்டான சம்பளம் வேணும்னு கேட்டா, அதுக்கு அப்பா அவரை வேலையை விட்டே துரத்திட்டாரு. அவ அழகா இருக்காங்கிற ஒரே எரிச்சல்னால நான் அவளை இன்னும் துரத்திட்டேன், தெருவுக்கே துரத்திட்டேன். பாஸ்கர் தனக்கு வேணுன்ற அளவுக்கு வச்சுக்கிட்டு இப்ப தூக்கி போட்டுட்டான். நீ இந்த போட்டோ பார்த்துட்டு இப்ப எனக்கு அடையாளமே தெரியலன்னு நடிச்சுக்கிட்டு இருக்க. ஏன் அப்படி நடிக்கிறேன்னு எனக்கு தெரியல மம்மி. ஆனா உனக்கு அந்த பொண்ணோட அடையாளம் தெரிஞ்சிருச்சு, உன் முகமே அதை காட்டி கொடுத்துருச்சு. நீ உண்மையை சொல்ல மாட்டேன்னா அதுக்கு அவர் எதுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்? உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் புரியவே இல்லையா? நீங்களே தான் இதை இன்னும் மோசமாக்கிட்டு இருக்கீங்க.
யாரு வந்திருப்பாங்க?
ஒருவேளை பாஸ்கர் திரும்பி வந்திருப்பான்.
ஒருவேளை உங்க சன் வெளியில போயிருக்கான்.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி, நீங்க சமூக நல வாரியத்தோட அபய நிலையங்கள் ஆலோசனை குழுவுல ஒரு முக்கியமான மெம்பர் இல்லையா?
மம்மி, இது ஒத்துக்கிறதுக்கு என்ன? ஆமா, அவங்க மெம்பர் தான், அதுக்கு என்ன?
ஆதரவற்ற பெண்கள் உங்க கமிட்டி கிட்ட உதவி கேட்டு வரலாம் இல்லையா?
ஆமா, தகுதியுள்ள ஏராளமான அபலை பெண்களுக்கு நாங்க நிறைய உதவி பண்ணிருக்கோம்.
உங்க ஆலோசனை குழுவோட மீட்டிங் ரெண்டு வாரத்துக்கு முன்னால நடந்தது இல்லையா?
இருக்கலாம்.
இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி. நீங்க தானே அந்த மீட்டிங்க்கு தலைமை தாங்கினீங்க.
அப்படியே இருந்தாலும் அதை பத்தி உங்களுக்கு என்ன?
எனக்கு என்ன அதை பத்தின்னு பச்சையா சொல்ல விடுறீங்களா?
ரவி தான் போனான் போல இருக்குது.
அவன் ரூம்ல பாத்தீங்களா?
ஆமா, படியில நின்னு கூப்பிட்டு கூட பார்த்தேன். அப்ப அந்த கதவு சத்தம் கேட்டது இல்லையா, அவன் தான் போயிருக்கணும்.
கிறுக்கு பையனா இருக்கானே, எங்க போயிருப்பான் இந்த நேரத்துல?
தெரியல, அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருந்தான். அவன் மூடே சரியில்லை. எனிவே அவன் இங்க இப்ப இங்க தேவையில்லையே.
இங்க அவன் தேவை. அவன் சீக்கிரம் வராட்டா நானே வெளியில போய் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண போயிருப்பான், கண்டிப்பா திரும்பி வந்துருவான்.
வந்தாகணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் ஏன் அப்படி சொன்னேன்னு நீங்க என்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி முடிச்ச பிறகு சொல்றேன் மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி.
என் ஒய்ஃப் எதுக்காக உங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும் இன்ஸ்பெக்டர்?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ்டர் பாஸ்கர் நவம்பருக்கு அப்புறமா ஆனந்திய பார்க்கலன்னு சொன்னார். அது உண்மை. ஆனா மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி அவளை பார்த்திருக்காங்க, பேசியிருக்காங்க. அதுவும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாலதான்.
மம்மி,
நிஜமா ராஜி?
ஆமா, நிஜம்தான்.
அவ உங்க கமிட்டி கிட்ட உதவி கேட்டு வந்தா இல்லையா?
இருக்கலாம்.
ஆனந்திங்கிற பேர்ல வரலையே,
இல்ல, நிர்மலா ராணிங்கிற பேர்லயும் வரல.
வேற என்ன பேர்ல வந்தா?
அவ முதல்ல தன்னை மிஸ்ஸஸ் குமாரசாமின்னு சொல்லிக்கிட்டா.
என்னது மிஸ்டர் குமாரசாமியா?
ஆமா, அவ அப்படி செஞ்சது திமிராவும் கேவலமாவும் இருந்தது. வேணும்னே செஞ்சிருக்கா. அதனாலயே அவளோட கேஸ்ல உதவி செய்யணும்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தோணல.
ஆ, ரொம்ப சரி. இன்னும் திமிரு அந்த பொண்ணுக்கு.
அவளுக்கு முதல்லயே உதவி செய்யக்கூடாதுன்னு தோணிடுச்சுன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஆமா,
கமிட்டியில நீங்க முக்கியமான மெம்பருங்கிறதுனால நீங்க சொல்லித்தான் அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய மறுத்துட்டாங்க இல்லையா?
இருக்கலாம்.
உங்க அதிகாரம் காரணமா இல்லையா? நேரடியா பதில் சொல்லுங்க.
ஆமா, நான் தான் காரணம். அவ வேணும்னே எங்க வீட்டு பேரை யூஸ் பண்ணிருக்கா. அப்புறமா அதான் தனக்கு மனசுல தோணின முதல் பேரு, அதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சமாளிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நான் விசாரிக்க ஆரம்பிச்ச அப்புறம் அவளுக்கும் அந்த பேருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு ஒத்துக்கிட்டா. கல்யாணமே ஆகலன்னு ஒத்துக்கிட்டா.
ஆனா முதல்ல என்ன பொய் சொன்னா தெரியுமா? கல்யாணமாகி புருஷன் கை விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னான். சுத்த பொய். அவகிட்ட இருந்து உண்மையை சீக்கிரமே வரவழைச்சிட்டேன். முழு உண்மையும் தெரியாட்டாலும் ஓரளவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
அவ எதுக்காக உங்க கமிட்டி கிட்ட உதவி கேட்டு வந்தா?
அவ எதுக்காக கேட்டான்னு உங்களுக்கே தெரியுமே இன்ஸ்பெக்டர்.
இல்ல, அவளுக்கு ஏன் உதவி தேவைப்படுச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனா அங்க என்ன சொல்லி உதவி கேட்டான்னு எனக்கு தெரியாது.
அத நாம பேச வேண்டிய அவசியம் இல்லை இன்ஸ்பெக்டர்.
அதை நீங்க பேசாம இருக்க முடியாது மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி.
இத பாருங்க இன்ஸ்பெக்டர், என்னை பயமுறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ ஏதாவது பேச வைக்கலாம்னு நினைச்சீங்கன்னா உங்க கணக்கு தப்பு. மத்த மூணு பேரை மாதிரி அவமானப்பட வேண்டிய எந்த வேலையும் நான் செய்யல. அந்த பொண்ணு எங்க கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டா என்ன சொல்லி உதவி கேட்கறாங்கன்னு கேர்ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணி முடிவு பண்றது எங்களோட வேலை. அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் என்னால நம்ப முடியல. உதவி செய்யறதுக்கு ஏத்த கேஸா இல்ல. சோ கமிட்டியில எனக்குள்ள செல்வாக்க பயன்படுத்தி அவளோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு எந்த கதி ஏற்பட்டு இருந்தாலும் சரி, நான் செஞ்சதெல்லாம் என் கடமை என்னவோ அதான். சோ இனிமே உங்ககிட்ட பேச எனக்கு எதுவும் இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன் இன்ஸ்பெக்டர்.
நீங்க ரொம்ப பயங்கரமான தப்பு செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதை பத்தி வருத்தப்பட போறீங்க. இன்னைக்கு ஜிஹெச்ல மார்ச்சுரியில அந்த பொண்ணோட பாடியை நான் பார்த்தப்போ நீங்களும் இருந்திருக்கணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தாதீங்க. என்னால் அதை மறக்கவே முடியல. நான் ஏற்கனவே என் மனசுல நிறைய கற்பனை பண்ணி பார்த்தாச்சு.
ஆனா அடுத்த தடவை அப்படி கற்பனை பண்ணி பாக்குறப்போ அந்த பொண்ணோட வயிற்றுல ஒரு குழந்தைங்க இருந்ததுங்கிறத நான் ஞாபகத்துல வச்சுக்கோ.
சாரி அப்புறம் எப்படி அந்த பொண்ணுக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டா?
அவளை எங்கேயுமே நிக்க விடாம துரத்திக்கிட்டே இருந்தா எவ்வளவுதான் ஓடுவா. இதான் முடிவு.
மம்மி, உனக்கு அந்த பொண்ணோட குழந்தை விஷயம் தெரியும்ல, சொல்லு மம்மி.
நான் சொல்றேன், அவளுக்கு குழந்தையும் பிறக்கிற நிலைமையில இருந்ததுனாலதான் அவ உங்க அம்மாவோட கமிட்டிக்கிட்டே உதவி கொண்டு போனான்.
லுக் இன்ஸ்பெக்டர், இந்த விவகாரத்துக்கும் பாஸ்கருக்கும் ஒன்றும்.
நோ நோ, பாஸ்கருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மேற்கொண்டு என்கிட்ட சொல்றதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லை இல்ல?
அந்த பொண்ணுகிட்ட சொன்னதே வேணா உங்ககிட்டயும் திரும்ப சொல்றேன். முதல்ல போய் இந்த குழந்தையோட அப்பனை தேடு, அவன் தான் பொறுப்புன்னு சொன்னேன்.
அதனால உங்க பொறுப்பு ஒண்ணு குறைஞ்சு போயிடாது. ஒரு பொண்ணுக்கு எந்த மாதிரியான சமயத்துல உதவி தேவையோ அந்த சமயத்துல அவங்க கிட்ட உதவி கேட்கணும். ஆனா நீங்க உதவி செய்யாத மட்டும் இல்ல, மத்தவங்களை உதவி செய்ய விடாம நீங்க உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க. அவ தனியா இருந்தா, தனிமையில இருந்தா, கையில காசும் அதிகம் கிடையாது. இந்த மாதிரியான சமயத்துல ஒரு பொண்ணுக்கு எப்படி இருக்குங்கிற உணர்ச்சிகள் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கும் இந்த மாதிரி வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. ஆனா நீங்க அவளை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டீங்க.
மம்மி, நீ பண்ணது ரொம்ப அல்பமாவும் கொடுமையாவும் இருக்கு. So cruel.
Raji, இப்ப இந்த விவகாரம்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வெளியே தெரிஞ்சா நல்லா இருக்காது. பேப்பர்காரங்க நம்மளை சண்டைக்கு இழுத்துட்டு வாங்க.
அட ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுங்க. என்ன பார்த்து ஏதாவது ஏதாவது குத்தம் சொல்றதுக்கு முன்னால முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவளை வேலையை விட்டு துரத்துனது நான் இல்ல, தெரிஞ்சுதா? எல்லா கோளாறும் அதுலதான் ஆரம்பிச்சதோ என்னவோ. இதை பாருங்க இன்ஸ்பெக்டர், அந்த சூழ்நிலையில நான் செஞ்சது நியாயம் தான் எனக்கு படுது. அந்த பொண்ணு ஆரம்பிக்கும் போதே பொய்யா சொல்லி ஆரம்பிச்சா. உதவி செய்யறதுக்கு ஏத்த கேஸா இல்ல. அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு அந்த குழந்தையோட அப்பன் யாருன்னு தெரியும். அதை பத்தி அவன் நிச்சயமா இருந்தா. அப்பதான் சொன்னேன், நீ போய் அவனை கட்டாய கல்யாணம் பண்ணிக்கணும்னு கட்டாயப்படுத்து. ஒருவேளை அவன் கல்யாணம் பண்ணிக்க மறுத்தானா மறுக்கவே விடக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவன் தான் அவளை சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னேன்.
இதுக்கு அவ என்ன சொன்னா?
ஆ, அசட்டுத்தனமா என்னவோ உளறினா, என்னவோ சொன்னான்.
அவ என்னதான் சொன்னா?
அத்தோட எனக்கு அவகிட்ட அந்த பொறுமையே போயிடுச்சு. அவன் இன்னும் பெரிய மனுஷன் மாதிரி எல்லாம் பேசினான், விசித்திரமா பேசினான். எது முறையினும் முறையிலும் என்னென்னவோ பேசினான். அப்ப அவ இருந்த நிலைமைக்கு பொருத்தமே இல்லாம.
இப்ப அவளோட நிலைமை என்ன தெரியுமா? குடலெல்லாம் வெந்து போய் மார்ச்சுவரி பெஞ்சில கிடக்குறா.
இன்ஸ்பெக்டர்,
இத பாருங்க, குறுக்க குறுக்க பேசிட்டு இருந்தீங்கன்னா என்னோட பொறுமை எல்லாம் போயிட்டு இருக்கு. என்ன கொஞ்சம் விசாரிக்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இத பாருங்கம்மா, அவ என்னதான் சொன்னா?
அந்த குழந்தையோட அப்பன் சின்ன வயசு பையன் தான் சொன்னான். அவன் ஒரு மாதிரி பொறுப்பு இல்லாம தருதலையா குடிச்சிட்டு ஊர் சுத்துறவன்னு சொன்னான். அவனை கல்யாணம் பண்றதுல அர்த்தமே இல்லை, ரெண்டு பேருக்குமே அது நல்லது இல்லைன்னு சொன்னான். அப்புறம் இந்த மாதிரியான பையன்களுக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி நிச்சயமா அவனை பிடிச்சி கண்டு கடுமையா தண்டிக்கணும்.
பணம்.
முதல்ல அவன் கொஞ்சம் அவளுக்கு பணம் கொடுத்துட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அவன் அந்த பணத்தை வாங்குறதுலன்னு முடிவு பண்ணிட்டாளாம்.
அவ அவன்கிட்ட பணம் வாங்குறது இல்லைன்னு ஏன் முடிவு பண்ணாலும்?
அவ சொன்னதெல்லாம் ஒரே அசட்டுத்தனமா இருந்துச்சு. ஒரு வார்த்தையை கூட என்னால் நம்ப முடியல.
இத பாருங்கம்மா, நீங்க நம்புனீங்களா இல்லையான்னு நான் கேட்கல. அவன்கிட்ட இருந்து அவ பணம் வாங்கிக்க மாட்டேங்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னா?
ஏதோ விசித்திரமா ஒரு காரணம் சொன்னான். இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் பணம் கொடுத்தா வேணான்னு இடுவாங்களா என்ன?
இத பாருங்கம்மா, இப்படி பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு தான் இன்னும் மோசமா போக போகுது. I warn you. அவன் பணம் கொடுக்க அவன்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்க மாட்டேங்கிறதுக்கு அந்த பொண்ணு என்ன காரணம் சொன்னான்?
அவ சொன்ன கதை இதுதான். ஒரு நாள் அவன் குடிச்சிட்டு வந்தப்ப சொன்னதுல இருந்து அந்த பணம் அவனோடது இல்லைன்னு இவ முடிவு பண்ணிட்டாளாம்.
அப்படின்னா அந்த பணம் அவனுக்கு எங்க இருந்து கிடைச்சது?
அவன் திருடி இருக்கிறான்.
ஓஹோ, அப்ப திருட்டு பணத்தை வாங்கிக்க கூடாதுன்னு தான் அவன்கிட்ட உதவி செய் உதவி வாங்க மறுத்துட்டா இல்லையா?
இருக்கலாம். அவ முதல்ல சொன்ன கதையை நான் நம்பினது அப்புறம் கடைசியா சொன்னதும் அப்படிதான். முதல்ல கல்யாணமாகி புருஷன் கை விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னா. அவ சொல்ற கதையில ஒண்ணு கூட நிஜமா இருக்கும்னு எனக்கு தோணல.
ஆனா அவ சொன்னது உண்மையா இருந்தா அந்த பையன் கொடுத்துட்டு இருந்த பணமும் திருட்டு பணமா இருந்தா அப்போ அவன்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்க மாட்டேன்னு அவ சொன்னது அவனை தொடர்ந்து தப்பு செய்ய விடாம காப்பாத்தணும்னு தான் ஆகுது இல்லையா?
இருக்கலாம். ஆனா அவ சொன்னதெல்லாம் ஒரே அபத்தமா இருந்துச்சு. அதனால கம்யூனிட்டியில எனக்குள்ள செல்வாக்க பயன்படுத்தி அவளுக்கு உதவி செய்ய வேணாம்னு நான் அட்வைஸ் பண்ணது முழுக்க முழுக்க சரிதான்.
இப்ப அவள் அந்த பொண்ணோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சும் இப்ப கூட நீங்க அதுக்காக வருத்தப்படலையே.
அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு கோரமான சாவு வந்ததை பத்தி வருத்தம் தான். ஆனா அதுக்கு நீ எங்க மேல பழி போட முடியாது.
அப்படின்னா யார் தப்பு அது?
முதல் தப்பு அந்த பொண்ணோடதுதான்.
அப்பாவும் நானும் அவளை வேலையை விட்டு துரத்துறதுக்கு விட்டதுதான் அவளோட தப்பு இல்லையா?
ரெண்டாவது தப்பு யார் மேலனா, அந்த குழந்தைக்கு அப்பனா இருந்தானே அந்த பையன் தான். அந்த பையன் அவள மாதிரி சாதாரண வீட்டு பையனாவும் இல்லாம பணக்கார பையனாவும் குடிகார சோம்பேறியாவும் இருக்கணும்னா நிச்சயமா அவனுடைய தப்ப அவன் ஒத்துக்கிற மாதிரி ஏதாவது செய்யணும்.
அவ சொன்னது முழுக்க முழுக்கவே உண்மையா இருந்து அந்த பையன் கொடுத்திருந்த பணமும் திருட்டு பணமா இருந்தா?
அப்படி நிஜத்தை ஏன் கற்பனை பண்ணிக்கணும்?
ஆனா அதுதான் நிஜம்னு வச்சுக்கிட்டா அப்போ
அப்ப முழுக்க முழுக்க அந்த பையன் தான் தப்பு. அவன் திருட்டு பணத்தை தராம இருந்தா அவளே எங்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்க மாட்டா, திரும்ப போயிருக்கவும் மாட்டா.
சோ எப்படியும் அந்த பையன் தான் முக்கியமான குற்றவாளி இல்லையா?
நிச்சயமா அவனை கடுமையா தண்டிச்சாதான்.
Mummy, stop stop that I say.
Priya, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
Mummy, இன்னுமா உனக்கு புரியல?
என்னாச்சு உனக்கு? இன்னைக்கு ராத்திரி ஏதோ பைத்தியம் முடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. இதை பாருங்க இன்ஸ்பெக்டர், அந்த சூழ்நிலையில நான் செஞ்சது நியாயம்தான் எனக்கு படுது. ஆஹ் நீங்க இங்க உட்கார்ந்து தேவையில்லாம கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு அங்க போய் அந்த பையன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவனோட பொறுப்பை அவன் பப்ளிக்கா ஒத்துக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சீங்கன்னா அதான் நல்லது. அதான் உங்களோட டியூட்டி.
கவலைப்படாதீங்க மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி, நான் என் கடமையை நிச்சயமா சரியா செய்வேன்.
இப்படி நீங்க பேசுறதை கேட்க சந்தோஷமா இருக்கு.
மூடி மறைக்க கூடாது. அந்த பையன் விஷயம் மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கும். பொறுப்பை பகிரங்கமா ஏத்துக்க வைக்கணும் இல்லையா? அதானே? ம்?
அதேதான், அதுதான் உங்க டியூட்டி. Okay, good night. நீங்களும் குட் நைட் சொல்லிட்டு உங்க வேலையை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இதுக்குள்ள இல்ல, நான் காத்துட்டு இருக்கேன்.
இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க?
என் கடமையை செய்யறதுதான்.
ஐயோ மம்மி, இன்னுமா உனக்கு தெரியல?
என்ன? ஆனா வந்து
இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்றத பார்த்தா இந்த விவகாரத்துல என் பையன் சம்பந்தப்பட்டிருக்கிறதா?
அவன் சம்பந்தப்பட்டிருந்தா தான் என்ன செய்யணும்னு நமக்கு நல்லா தெரியுமே. இப்பதானே மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி குமாரசாமி என்ன செய்யணும்னு ரொம்ப விளக்கமா சொல்லிட்டு இருந்தாங்க.
அட பாவி! ஆனா வந்து பாருங்க.
என்னங்க இது? என்னால நம்பவே முடியல. இல்ல இருக்காது.
இதனாலதான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் அப்பவே சொல்லிக்கிட்டு இருந்தேன், பேச்சிலேயே கோட்டை கட்டி பார்க்காதீங்கன்னு.
உங்களுக்கு தெரிஞ்சாச்சு இல்ல?
எஸ், எனக்கு தெரியும்.
என்னடா ரவி இது?
என்னால நம்பவே முடியல. ஏதோ தப்பு நடந்திருக்கு. ஆனா நாங்க என்ன பேசுனதுன்னு உனக்கு தெரியாது இல்ல?
அவனுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது இல்லையாம்மா?
ஏன்
ஏன்னா அந்த பொண்ணை இந்த நிலைமை நிலைமைக்கு தள்ளின அந்த பையன் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. அவனை தப்பிக்க விடக்கூடாது, எல்லாருக்கும் உரைக்கிற மாதிரி அவனை தண்டிக்கணும்னு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பிரியா, அதோட போதும், நிறுத்து.
மா, நீ எனக்கு விஷயத்தை இன்னும் சிக்கலாக்கி வச்சுட்ட இல்ல?
இல்லடா ரவி, எனக்கு தெரியாதுடா. ஆனா நீ அந்த மாதிரி பையன் இல்லையேடா. ஓவரா ஓவரா குடிக்கிறவனே இல்லையே ரவி.
என்னது ஓவரா குடிக்கிறவன் இல்லையா? அவன் பயங்கரமா குடிக்கிறவன் உன்கிட்ட தானம்மா சொன்னேன்.
நீ தான் சொன்னியா? ஏன்டி சொன்ன? ஒரு நாய்.
இந்த பாரு ரவி, அனாவசியமா என்னை திட்டாத. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே உன்னை பத்தி அம்மா கிட்ட சொல்லியிருக்க முடியும், ஆனா சொல்லல. இன்னைக்கு நைட்டு தான் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு நைட் எல்லா உண்மையும் வெளியே வந்துகிட்டு இருக்கு, கண்டிப்பா இதுவும் தெரிய வந்துரும். அதனால தான் கொஞ்சம் முன்னாடி அம்மாக்கு தெரியட்டுமேன்னு சொன்னேன். இதே மாதிரி தான் என்னையும் விசாரிக்க விசாரிச்சிருக்காங்கன்றத மனசுல வச்சுக்க.
ஒரு நிமிஷம், நான் போனதுக்கு அப்புறமா உங்க குடும்ப பிரச்சனை எல்லாம் பேசி தீர்த்துக்க உங்களுக்கு நிறையவே நேரம் இருக்கு. இப்ப வேண்டாம், குறுக்க குறுக்க பேசாம என்ன விசாரிக்க விட்டீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கு. ம், சொல்லு, அந்த பொண்ணை முத முதல்ல எப்ப பார்த்த?
போன வருஷம் மார்ச் ஒரு நைட் கார்டன் கிளப் பார்ல ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன்.
எங்க?
குடிச்சுக்கிட்டு இருந்தோம். நான் ஒரு மாதிரியா இருந்தேன். அப்பதான் அவங்க வந்தா.
அப்புறம் என்னாச்சு?
அவளோட பேசிக்கிட்டு இருந்தேன். ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் புறப்படுற சமயத்துல நான் ஓவராகவே குடிச்சிட்டு இருந்தேன்.
அவளும் குடிச்சிருந்தாளா?
கொஞ்சமா தான் குடிச்சா. அவ நீ பூரா எதுவும் சாப்பிடல, அதனால குடிச்சேன்னு சொன்னான்.
அவ ஏன் அந்த கிளப்புக்கு வந்தா?
அவங்க வழக்கமா வர பொண்ணுங்க மாதிரி இல்லை. அவளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம இருந்தான்னு நினைக்கிறேன். அண்ட் யாரோ ஒரு பொம்பளை தான் அவளை அங்க வர சொன்னதா ஏதோ சொன்னான். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல.
அன்னைக்கு நைட்டு அவளோட ரூமுக்கு போனியா?
எஸ், கண்டிப்பா வருவேன்னு நான் தான் கம்பல் பண்ண போல ஞாபகம். எதுவும் சரியா ஞாபகம் இல்லை. அப்புறம் அவ சொன்னா நான் ரூமுக்கு வரது அவளுக்கு பிடிக்கலன்னு. நான் பயங்கர தண்ணியில இருந்தேன். அவ என்னை அழைச்சிட்டு போகட்டா கலாட்டா பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அவ உன்னை சரின்னு ரூமுக்குள்ள வர விட்டாளா?
எஸ், அப்பதான் அப்பதான் அது நடந்துச்சு. அப்புறம் எனக்கு ஒன்றும் சரியா ஞாபகம் கூட இல்லை. எல்லாம் ஒரே ஸ்டூபிடா இருக்கு. My God.
என்னடா ரவி இது? ஏன்டா?
பிரியா, அம்மாவை கூட்டிட்டு நீ உள்ள போமா.
ஆனா டாடி, நான் இங்க
நான் என்ன சொன்னேன்னு உன் காதுல விழல, சொல்றதை மட்டும் செய். உள்ள போய் ரெஸ்ட் எடுறாரு.
அப்புறம் மறுபடி அவளை எப்ப பார்த்த?
ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தேன்.
ரூமுக்கு வர்றேன்னு முன்னாலே சொல்லி போனியா?
இல்ல, எனக்கு அவ பேரு அட்ரஸ் எதுவுமே அப்ப ஞாபகம் இல்லை. எல்லாமே வேகமா இருந்தது. நான் மறுபடியும் அவளை கார்டன் பார்ல தான் மீட் பண்ணேன்.
மறுபடியும் குடிச்சீங்களா?
எஸ், ஆனா இந்த தடவை நான் அவ்வளவு மோசமா இல்லை.
ஆனா மறுபடியும் அவளோட ரூமுக்கு போனியா?
எஸ், இந்த தடவை ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசணும். அவளை பத்தி கொஞ்சம் சொன்னா, நானும் என்னை பத்தி சொன்னேன், பேரு பிசினஸ் பத்தி எல்லாம் சொன்னேன்.
ஆனா மறுபடியும் அவளோட படுத்த இல்ல?
எஸ், எனக்கு அவ மேல காதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா எனக்கு அவளை பிடிச்சிருந்தது. அவகிட்ட எனக்கு செக்ஸ் தான் தேவைப்பட்டது. அவளும் அழகா இருந்தா நல்லா பழகினா.
அதுக்காக எவ கூட வேணாலும் போலாமா?
ஆமா, எனக்கும் கல்யாணம் ஆகிற வயசாச்சு, ஆனா இன்னும் ஆகல. அப்புறம் வேற என்ன பண்ண சொல்ற?
டேய் ராஸ்கல், இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத.
ஜாக்கிரதை.
இந்த பாருங்க, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இனிமே இங்க பேசாதீங்க, புரியுதா? இந்த பாரு, அவளை மறுபடி எப்ப சந்திச்ச?
அதுக்கப்புறமா இல்ல அடுத்த தடவை எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவ பிரெக்னண்டா இருக்கிறதா தோணுதுன்னு சொன்னா. முதல்ல நிச்சயமா சொல்லல, அப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதை பத்தி அவ ரொம்ப கவலைப்பட்டாளா?
எஸ், அவ மட்டும் இல்ல, நானும் தான். என்ன பண்றதுனே தெரியாம பயங்கர அவஸ்தையில இருந்தேன்.
அவ தன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உன்னை கட்டாயப்படுத்தினாளா?
இல்ல, அவளுக்கு என்ன கல்யாணம் பண்றதுல இஷ்டமே கிடையாது. உண்மையில நான் அவளை காதலிக்கல, அது இதுன்னு ஏதோ காரணம் சொன்னான். ஆனா ஒரு விதத்துல அவ என்ன குழந்தை மாதிரி நடத்தினான்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் அவளுக்கு என் வயசுதான்.
அப்புறம் என்ன பண்றதுங்கிறத பத்தி என்ன முடிவு பண்ணீங்க?
அவளுக்கு வேலை எதுவும் இல்லை. திரும்ப ஒரு வேலை ட்ரை பண்ற மூட்லயும் அவ இல்ல. கையில பணமும் கிடையாது. She was totally broken. அதனால நான் பணம் தரேன்னு அவளை கட்டாயப்படுத்தி பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதையும் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டா.
மொத்தமா எவ்வளவு பணம் கொடுத்திருப்ப அவளுக்கு?
என்ன ஒரு